Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஹைதராபாத்தை சுற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இப்போ வந்திருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா Charminar. வாங்க அப்படியே போயிட்டு நடந்துகிட்டே பேசலாம். மணி அண்ணா இருக்காரு.
Good one, good one. You are from Tamil Nadu?
Yeah yeah
Yeah. Good. சாப்பிடாச்சு?
ஆ ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
சாப்பிடாச்சு? சாப்பிடாச்சு, சாப்பிடாச்சு.
ஸோ நானும் மணியானும் இந்த Charminar பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், எப்பவுமே இந்த இடத்துல க்ரௌடு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும்னு நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இன்றைக்கி பாருங்கள், அவ்வளோ ஜாலியாக இருக்குது. ஸோ ஒன்றும் எந்த கடையும் ஓப்பன் பண்ணலை, தெரியுதுங்களா? இப்போ தான் ஒவ்வொருத்தராக கடையை ஓப்பன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதனால் க்ரௌடு கம்மியாக இருக்குது. ஆனால் மணி 11 நமக்கு ஆகுது. இன்றைக்கி ஏன் தெரியல, மண்டேன்றதுனால. சார்மினார், இந்த சார்மினாருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஹைதராபாத்லேயே ஒரு மிக முக்கியமான ஒரு ஐக்கான் சொல்லலாம். இப்போ எப்படி நமக்கு வந்து தமிழ்நாட்டில், அதுவும் சென்னையில் அந்த காலத்து படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னை வந்து இறங்கிட்டா ஒன்று சென்ட்ரலில் காட்டுவாங்க, சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனை காட்டுவாங்க, அப்படின்னா எல்ஐசியை காட்டுவாங்க. அந்த மாதிரி ஹைதராபாத்துக்கு மிக முக்கியமானது இந்த சார்மினார். ரொம்ப கிட்ட வந்துடும், பார்க்கலாமா? So beautiful friends. இந்த சர்மினார்னா என்னன்றதை முதல்ல சொல்கிறேன். சர்மினார்னா சார்னா 4, இந்த Charminar அப்படின்னா தூணு, தூண்கள் 4, அதுதான் Charminar அப்படின்னு சொல்கிறோம். ஸோ சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து மேலே நம்ம போகலாம். அதுக்கு வந்து பே பண்ணி தான் மேலே போகணும்னு நினைக்கிறேன். ஸோ மேலேருந்து இந்த பக்கம் நடந்து வந்தோம் இல்லையா, இந்த வீதியை பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். வாங்க மேலே போய் பார்க்கலாம். அங்கே இருக்கிற கிளாக்கு ரொம்ப அழகாக சரியான நேரத்தை காமிக்குது. ஓகேவா, பார்க்கலாம்.
இந்த சார்மினாருடைய உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கும்போது 160 அடி உயரம் கொண்டது இந்த சார்மினார். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, எவ்வளோ ஜன்னல்கள் இருக்குல்ல, மொத்தம் எத்தனை ஜன்னல்கள் இருக்குன்னு தெரியுங்களா? மொத்தம் 180 ஜன்னல்கள் இருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த சார்மினார் எப்ப கட்டப்பட்டதுன்னு பார்க்கும்போது ஒரு 500 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலே வேறு லெவலில் இருக்குது.
எதற்காக இந்த சார்மினார் கட்டப்பட்டிருக்காங்கன்னு பார்க்கும்போது கிபி 15ஆம் நூற்றாண்டுல குதுப்சா மன்னர்கள் கோல்கொண்டா ஃபோர்ட்டை அங்கதான் ஆட்சி புரிந்து வந்திருந்தாங்க. ஆனா அங்க தண்ணி பஞ்சம் ஏற்பட்டதுனால அங்க இருந்து வெளியே வந்து இந்த ஹைதராபாத் நகர்ல ஒரு நகரத்தையே உருவாக்குறாங்க. அந்த நகரத்துக்கு பக்கத்திலேயே உசேன் சாகர் ஒரு ஏரி குளத்தையும் அவங்க உருவாக்குறாங்க. அப்போ அப்படி வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்க காலத்துல இப்ப எப்படி நமக்கு வந்து இந்த கொரோனா வந்ததோ அதே போல 500 ஆண்டுகளுக்கு முன்பு கொள்ளை நோயின்னு ஒரு நோய் வந்திருக்குங்க. அதனால பல பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. அதை கட்டுப்படுத்தி அதிலிருந்து மீண்டு அந்த நோயை ஒழிச்சு வெற்றியின் கொண்டாட்டத்தோடைய அடையாளம் தான் இந்த சார்மினார் கோபுரம்.
இந்த சார்மினார் உள்ளே போகிறதுக்கு என்ட்ரி டிக்கெட்ஸும் டைமிங்கும் என்ன அப்படின்றத இப்போ பார்க்கலாம்.
இந்த சார்மினாரோட டைமிங் பார்க்கறச்ச காத்தால 9 மணிலேருந்து சாயங்காலம் 5:30 மணி வரைக்கும் இது ஓப்பன்ல இருக்கு. டிக்கெட் வந்து நீங்க பணம் கொடுத்து நீங்க வாங்குனீங்கன்னா 25 ரூபா. நீங்க ஆன்லைன் மூலியமா நீங்க பேமெண்ட் பண்ணீங்கன்னா 20 ரூபா. பேக்ல எடுத்துட்டு போக அலோடு கிடையாது. அதே மாதிரி நம்ம கையில கொண்டு வர ஃபுட்டு வந்து அங்க உட்காந்து சாப்பிட்றதுக்கு அலோடு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கோங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சார்மினார் உள்ளே போகிறதுக்கு பேக் வச்சுருந்தீங்கன்னா உள்ள அலோவ் பண்ணுறதில்ல. ஸோ அதுக்கு வந்து இங்கே கிளாக் ரூம் பக்கத்துலேயே இருக்குது. ஆனால் அந்த கிளாக் ரூம் ப்ரைவேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 ஹவருக்கு 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டால் 20 ருபீஸ், அப்படி இல்லைன்னா எவ்வளோ நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் கால்குலேட் பண்ணி தர வேண்டியிருக்கும். அது எங்கே இருக்குன்னா
அந்த சார்மினார் அந்த பில்டிங்க்கு ஏற்றா போலயே வந்து பார்த்தீங்கன்னா கடை வீதிகள் இருக்கு. அதில் வந்து கிளாக் ரூம் வைக்கிறதுக்கான ஸ்பேசஸ் இருக்கு. அங்கே மக்கள் எல்லாமே அங்கே வச்சுட்டு இருக்காங்க பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹாலுக்கு வந்துட்டோம். இங்கிருந்து மேலே பார்க்கறச்சே அழகா இருக்கு. ஓகேவா? இப்போ வந்து நம்ம மேலே போய் இந்த அழகை எப்படி இருக்குன்னு ரசிக்கலாம்.
ஸோ இந்த வே இன் போட்டிருக்கு, இது உள்ள தான் நம்ம மேலே போக போகிறோம்.
படி ரொம்பவே குறுகலா இருக்கு. மொத்தமே 2 அடி தான் இருக்கும் போல இருக்கு. 2 அடி இருக்கு, அது அவ்வளோ கம்மியா இருக்கு. பட் நானே கொஞ்சம் குண்டா இருக்கேன். என்னை விட குண்டா இருக்கவங்களாம் மேலே போகிறது ரொம்பவே சிரமம். அதே போல ஹைட்டா இருக்கிறவங்களும் ரொம்ப கஷ்டம். இங்க பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் தலை எந்த அளவுக்கு இடிபடுற மாதிரி இருக்கு பாருங்க. அவ்வளோ கரெக்டா பண்ணியிருக்காங்க. பட்டு ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸு நமக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மொத்தம் 140 படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் என்ன சொன்னாங்க அப்படின்னா நம்ம அந்த அளவுக்கு ஃபுல்லாகவே மேலே நம்ம அனுப்ப போகிறதில்ல. ஸோ ஒரு குறிப்பிட்ட லெவல் வரைக்கும் தான் நம்மளை மக்கள் போய் பார்க்கறதுக்கு அனுமதிக்கிறாங்க. ஸோ ஆனால் அந்த படிக்கட்டு ஏறுறது எவ்வளோ கஷ்டமா இருக்கே.
போயிட்டே இருக்கு. வந்துட்டோம். அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கு. 2 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் ரேஞ்சுக்கு சுற்றி சுற்றி போகுது ஃப்ரெண்ட்ஸ், சுற்றி சுற்றி போகுது. Charminar தூண் இருக்குல்ல, அதுக்குள்ளே போயிட்டு இருக்கோம். ஸோ இங்கே வந்து டோர் க்ளோஸ், ஓப்பன் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, பூட்டு போட்டிருக்காங்க.
இந்த சார்மினாருக்கு 4 வாசல் இருக்கு. அதுல ஒரு வாசல் தான் இது, வடக்கு வாசல். ஸோ நம்ம இங்கிருந்து அந்த பிரதானமான சாலை, அந்த ஃப்ரண்ட்ல ஒரு ஆர்ட் மாதிரி இருக்கு பாருங்க. ஸோ அங்க இருந்து இங்க வந்து மக்கள் இந்த என்ட்ரன்ஸ்குள்ள வருவாங்க. இப்போ வந்து மணி ஒரு 12:30 மணி இருக்கும். இப்போ இப்படி இருக்கு. நீங்க மாலை நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னுமே க்ரௌடு ஜாஸ்தி இருக்கும். வந்து வேற ஒரு என்ட்ரன்ஸ். இந்த என்ட்ரன்ஸை பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இங்க இருக்கிற எல்லா பில்டிங்குமே ரொம்ப பழமை வாய்ந்த பில்டிங்கு. ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடம் எப்படி இருக்கும் கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க, அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கும்.
மேலே வந்தோம், சுற்றி பார்த்தோம், என்ஜாய் பண்ணோம், சூப்பராகவே இருந்தது. கீழே போகலாமா? வாங்க போகலாம். ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த வீடியோ பிடிச்ச லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் அடிச்சுக்கோங்க. அப்போ நான் போய் வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த வ்ளாகில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். See you. Bye bye.